வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டிங் மிஷின் மாடல் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோங்க. இதில் ஏழு கட்சிகள் வர மாதிரி நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதில் எந்த கட்சிக்கு நேராக நம்ம ஓட்டு போடுறோமோ அங்கே ப்ரெஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி பஸர் சவுண்டு கேட்கும், லைட்டும் வந்து எரியுங்க. இது செய்கிறதுக்கு வந்து ஒரு ஏழு எல்இடி வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து எல்இடி வந்து ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒன் கே ஓம் ரெஜிஸ்டர் ஒன்று தேவைப்படும். அதுக்கடுத்து புஷ் பட்டன் வந்து ஒரு ஏழு நம்பர் வந்து தேவைப்படும். இது எல்லாமே நம்ம விஜய் எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்கும். நம்பர் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், வேணால் ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு பஸர் வந்து ஒன்று தேவைப்படும். அதுக்கடுத்து வயர் வந்து கொஞ்சம் தேவைப்படும். அதுக்கடுத்து இந்த மாதிரி சீட் வந்து பிரிண்ட் அவுட் வந்து தேவைப்படுங்க. இதை தான் மேலே ஒட்ட போகிறோம். அதுக்கடுத்து நைன் வோல்ட் பேட்டரி ப்ளஸ் வந்து அந்த இதோட ஹோல்டர் வந்து தேவைப்படுங்க. இதாக இருந்தால் போதும், இதை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பிரிண்ட் அவுட் படி வந்து எங்கெங்கே ஓட்டை வந்து போடணுமோ அங்கங்கே வந்து இந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஓட்டை வந்து போட்டாச்சுங்க. அதுக்கடுத்து எல்லா எல்இடியையும் இங்கிட்டு வந்து ப்ளஸ், அதாவது கரெக்டாக பட்டனில் வந்து ஒரு சால்ட்ரிங் வந்து பண்ணுறது இடத்துல வந்து ப்ளஸ்ஸை வைக்கணும். எல்லா மைனஸையும் சேர்த்து ஒரே இதாக வந்து சால்ட்ரிங் வந்து பண்ணிடணும். இந்த மாதிரி வந்து எங்கெங்கன்னா இது கிடைக்குதோ அங்கேனா சால்ட்ரிங் வந்து பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் சமமாக அந்த மாதிரி சால்ட்ரிங் வந்து பண்ணி விட்டேன். அப்படின்னா தான் வந்து ப்ளஸ் வந்து இந்த சைடு வந்து பட்டனில் வந்து ஒன் சைடு வந்து வச்சுட்டு அடுத்த சைடை ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சீரியஸாக அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணோம். கடைசியாக பஸ்ஸரை வந்து கனெக்ட் பண்ணிட்டேங்க. எல்இடி வந்து ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒன் கேஎம் ரெஜிஸ்டர் அங்கே கனெக்ட் பண்ணி பேட்டரியோட கனெக்ட் பண்ணிட்டேன். அது போக பஸ்ஸரில் வந்து மைனஸை வந்து இந்த மாதிரி இந்த ப்ளஸ் இங்கே இருந்த சைடு இருக்குல்ல பட்டன், அந்த இதில் வந்து கனெக்ட் பண்ணாலே கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இதில் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பஸ்ஸர் சவுண்டு கேட்கும், அது போக லைட்டும் வந்து எரியும். அதுக்கடுத்து இதை வந்து அப்படியே ஒட்டிட போகிறோம். இதுக்காக ஒரு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணேன். அடுத்து நம்ம செஞ்சு வச்ச மாடலை வந்து மேலே வந்து இந்த மாதிரி வச்சு ஒட்டிடலாங்க. நடுவில் வந்து அந்த லைட்டுக்கு மட்டும் ஓட்டை வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து ஃபெவிக்காலை வந்து சுற்றி அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி வந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஓட்டிங் மிஷின் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து இருக்குங்க. இதில் வந்து நான் ஒரே ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டேன். இது வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுக்கிறப்ப வந்து தாக்கு வந்து தான் வந்துருச்சு. ஸோ இது ஒன்று மட்டும் மிஸ்டேக் ஆயிடுச்சிங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து ஜஸ்ட் வந்து ப்ரெஸ் பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லைட்டும் எரியும், பஸர் சவுண்டும் வந்து கேட்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இது சின்ன பிள்ளைங்க வந்து ஓட்டிங் மிஷின் மாடலாக வந்து வைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரனால வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதனால வந்து இதை செஞ்சு வந்து காட்டியிருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.